Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையோடு வைகாசி அமாவாசையானது சேர்ந்து வந்திருக்கின்றது. இந்த நாள்ல நாம் செய்ய வேண்டிய உப்பு பரிகாரம் பற்றி தான் தெரிந்து கொள்ள போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வருடத்துடைய வைகாசி அமாவாசையானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. எப்பொழுதுமே அமாவாசையில செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதற்கு பலன் அதிகமாகவும் இருக்கும். குறிப்பாக குரு பகவானுக்குரிய தினமான வியாழக்கிழமை அன்று அமாவாசை வருவதன் மூலம் பண வரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த உப்பு பரிகாரத்தை நாம் செய்துவிட வேண்டும். அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ஆன்மீகத்திற்குரிய முன்னோர்களுக்குரிய நாள். இந்த நாள்ல அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்குவோம். பித்ரு சாபம் இருந்தால் கூட இது போன்ற அமாவாசைகளை தவறவிடாமல் அவர்களுக்கு படையல் போட்டு காகத்திற்கு உணவளித்து பிறகு நம்ம விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணி தேவைப்படும். மஞ்சள் துணி இல்ல அப்படின்ற பட்சத்துல வெள்ளை நிற துணியை எடுத்து சுத்தம் செய்து மஞ்சளை நன்றாக தடவி அடர் மஞ்சள் நிறத்துல காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த துணியில ஒரு கைப்பிடி அளவு உப்புக்கல்லை போட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று, இதனுடன் ஐந்து மிளகு, சிறிது பச்சை கற்பூரம், தங்கம் இருக்கும் பட்சத்துல ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் அந்த துணியில வைத்து மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில வைத்து மனதார வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளிப்புறம் கட்டிவிட வேண்டும். பிறகு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல செய்யலாம். சொந்தமாகவோ அல்லது வாடகைக்கு வாகனங்களை ஓட்டுபவர்களாக இருந்தாலும் அந்த வாகனங்கள்ல இந்த பரிகாரத்தை செய்து கட்டிவிடலாம். இந்த மூட்டையை நாம் கட்டியவுடன் பண வரவை அதிகரிப்பதற்கு நம்ம என்ன முயற்சிகள் செய்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். மேலும் எந்தெந்த வழிகள்ல எல்லாம் நமக்கு பண வரவு தடைப்பட்டு இருக்கின்றதோ அவை அனைத்தும் விலகி அந்த வழிகள்ல இருந்து பண வரவானது அதிகரிக்கக்கூடும்.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வரும் பொழுது இந்த மூட்டையை மாற்றி புதிதாக வைக்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய உப்பை சுத்தமான தண்ணீர்ல போட்டு கரைத்து கால்படாத இடத்துல ஊற்ற வேண்டும். துணியை சுத்தம் செய்து மறுபடியும் உபயோகப்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய நாணயத்தையும் தங்கத்தையும் சுத்தம் செய்யாமல் அப்படியே உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இப்படி செய்யறதுனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கிவிடும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த பரிகாரத்துல முழு நம்பிக்கை இருப்பவர்கள் தங்களுடைய குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது காலை நேரத்துல முன்னோர்களையும் மாலை இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் கட்டாயம் வழிபட வேண்டும். அதனால இந்த பரிகாரத்தை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக செய்து முடித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி மனதார குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி எனக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் அனைத்தும் விலக வேண்டும், பண வரவானது அதிகரித்து நிம்மதியானது என்னுடைய வாழ்க்கையில அதிகரிக்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு குலதெய்வத்துடைய ஆசியோடும் உங்கள் முன்னோர்களுடைய ஆசியோடும் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா வழிகளிலையும் பணமானது உங்கள் கைக்கு வந்து சேரும். முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுக்கும் நிச்சய பலன் உண்டு. அது மட்டுமல்லாமல் அமாவாசையில செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிக பலன் உண்டு. அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் அது உங்களுக்கு மென்மேலும் பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மகிழ்ச்சியையும் நிம்மதியான வாழ்க்கையையும் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.